வத்தலகுண்டில் அடுத்தடுத்த வீடுகளில் பூட்டை உடைத்து 6 பவுன் நகை கொள்ளை, பொதுமக்கள் பீதி. திண்டுக்கல் வத்தலகுண்டு நகர் பகுதியில் அடுத்தடுத்த வீடுகளில் தொடர் கொள்ளை சம்பவம் நடந்திருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலமந்தை தெருவை சேர்ந்தவர் ஷேக் அப்துல்லா திண்டுக்கல் ஆயுதப்படையில் காவலராக பணியாற்றி வருகிறார். இவர் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் பீரோவை உடைத்து அதிலிருந்து 3 பவுன் தங்க நகைகளை திருடி சென்றனர். இதனைத் தொடர்ந்து அவர் வீட்டின் அருகே இருந்த கோவில் பூசாரி தங்கமுத்து என்பவர் வீட்டின் மாடி வழியாக உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் அவர் வீட்டில் பீரோவில் வைத்திருந்த 3 பவுன் தங்க நகை மற்றும் வெள்ளிப் பொருட்கள் ரூபாய் 50,000 பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். ஒரே நேரத்தில் அடுத்தடுத்த 2 வீடுகளில் கொள்ளை சம்பவம் நடந்திருப்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சோதனை நடைபெற்றது. கொள்ளை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த வத்தலக்குண்டு போலீசார் பூசாரி மற்றும் போலீஸ்காரர் வீட்டில் கைவரிசை காட்டிய நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர்.
கீழே அந்த டப்பா எடுத்துருக்காங்க. அந்த டப்பா கீழே டப்பா. நான் உட்காந்து பெருக்கி பெருக்கி பார்த்துருப்பேன் உங்களுக்கு.
அதே கீழே சேஃபா கதவை லாக் பண்ணிட்டியால உள்ளுக்குள்ள மரக்கதவை.
அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் மரக்கதவு பூட்டலையே. நம்ம காலைல போகும்போது இப்போ பூட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி லைட்டு பூராமே எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, இல்லை வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. ஏன்னா லைட் நான் எப்பயுமே ஒரு லைட்டை மட்டும் போட்டு பூரா லைட்டை ஆஃப் பண்ணி தான் போனேன் நான். எனக்கு அது ஒரு டவுட்டாக இருந்துச்சு. இது ரெண்டு பீரோலையும் பாதி பாதியாக மூட்டை சின்ன சின்ன மூட்டை வச்சுருப்பேன்.
ஏன்னா நான் வேற இது
அவர் இதில் போலீஸ்காரர்.
அவங்களுக்கு 3 பவுன் அவங்க காலைல அவங்க
இவர் லேட்டு.
இப்போதானே வந்தேன்.
சாமி கோயிலில் இருந்தார். அங்கே போய் இருந்துட்டு அப்படியே 2:30 மணிக்கு வர இப்போ தான் சேக்கு என்கிட்ட சொன்னேன், இல்லை இந்த மாதிரி அடிச்சு போயிட்டாங்க.
ஒரு 6 மணி நேரத்துக்கு 1/4 மணி நேரத்துக்கு மேலே தெரியும். வந்து சாமி வந்து வீடோட எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவன் சாமி வந்துட்டான்.
ஆ.
விஜய் அண்ணா
ம்.
வானே.
எப்போ நடந்தது?